அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, எங்கே சுற்றினாலும் ஒரு வகையில் ஈரானுக்கு வந்து அஃபெக்ட் ஆகிற மாதிரியான சம்பவமே தொடர்ந்து சுற்றி சுற்றி நடக்கிறதுனால ஈரான் வந்து நான் அவ்வளோதான் சிரியா யுத்தத்தில் களம் இறங்கிடலான்ற ஒரு முடிவில் இருக்குன்னு சொல்லிட்டு ஈரானில் இருக்கக்கூடிய எலைட் ஃபோர்ஸஸ் வந்து டமாஸ்கஸில் வந்து இறங்கியிருக்கிறாங்க. சிரியாவில் நடக்கிற நிகழ்வுகள், நடந்த நிகழ்வுகள், நடக்க போகும் நிகழ்வுகள் என்ன, இதனால் ஈரான் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகிறது. ஈரான் பெருசாக ஹெஸ்புல்லா பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஆனால் இங்கே அதுக்கு ஆப்போசிட்டாக வேறு விதமான நிகழ்வுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. சிரியானுடைய மிக முக்கியமான நகரம் அலிப்போ நகரம் வந்து இஸ்ரேலுடைய ரெபல் ஃபோர்ஸஸ்க்கு வந்து அவங்களுடைய கைக்கு கைவசம் சென்று விட்டது. ஆல்மோஸ்ட் அங்கேருந்து வெளியே சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு முழுமையான தகவல், ரஷ்யாவும் போராடிட்டு இருந்தாங்க, மேபி அதில் ஃபெயிலியர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. அப்படியே அதை தாண்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் இன்னும் ஒரு சில பகுதிகளில் தொடர்ந்து அந்த அக்ரிமெண்ட்டை மீறி அவங்களோட படைகள் சைலண்ட்டாக முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து வைத்திருக்காங்க. அதை தாண்டி வடகொரியாவுடைய செய்திகள், அப்புறம் ரஷ்யாவுடைய செய்திகளோட இந்த பதிவை நம்ம முடிச்சிடலாம். நம்ம வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்று வந்து ஈரான் பொறுத்தது போதும் பொங்கி எழும் மனோகரான்ற மாதிரி ஈரான் இராணுவ தரப்புலேருந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஈரானுடைய எலைட் ஃபோர்ஸஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவசர அவசரமாக போயிட்டு சிரியாவில் இருக்கக்கூடிய டமாஸ்கஸ், டமாஸ்கஸில் ஆல்ரெடி ஈரானுக்குன்னு ஒரு துறை, ஒரு தனி இராணுவ தளம் இருக்கிறது. அந்த இராணுவ தளத்தில் போயிட்டு இறக்கி வச்சுருக்காங்க. எப்போனாலும் அலிப்போவை சுற்றி நம்ம தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரான் தெஹரன் ஃபுல்லாக முழுமையாக சிரியானுடைய இராணுவத்திற்கு நாங்கள் உதவி செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு வீடியோ பெரிய அளவுக்கு சர்க்குலேட் ஆகிட்டே இருந்தது. குறிப்பாக காசம் சொலைமானி அவர்கள் அவங்களுடைய ஃபோர்ஸஸ், ஈரானுடைய ஃபோர்ஸஸ் அலிப்போன்ற மிகப்பெரிய ஒரு நகரம், சிரியாவில் இரண்டு மிகப்பெரிய நகரம்ங்க. ஒன்று வந்து அலிப்போன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து டமாஸ்கஸ்ன்னுவாங்க, இடையில ஹோம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹோம்ஸ் கொஞ்சம் சின்னது தான், பட் டமாஸ்கஸ் அலிப்போ தான் அவங்களுடைய பொருளாதார மண்டலங்கள். அந்த மிகப்பெரிய பொருளாதார மண்டலமான அலிப்போ நகரத்தை தட்டி தூக்கிட்டாங்க இப்போ சிரியானுடைய ரிபல்ஸ் ஃபோர்ஸஸ். அதை நம்ம உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும்னா, துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ், இந்த துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ் ஹெச்டிஎஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தூக்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த வீடியோ பதிவு, இந்த நகரத்தை கைப்பற்றியதில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாக்கில் மிக முக்கிய பங்கு யார் வகிச்சது அப்படின்னா இந்த சுலைமானி அவர்களும் ஈரானுடைய டீம் தான் பங்கு வச்சது. அந்த கைப்பற்றினதுக்கப்புறம் அந்த செலிப்ரேஷன், அந்த வெற்றி கொண்டாட்டத்தாங்க கொண்டாடி இருக்காங்க. அதையுமே நினைவுபடுத்தினாங்க இன்று. அப்படின்னா நம்ம இந்த சிரியானுடைய யுத்தம் என்பது ஒரு பக்கம் ஆசாத்துக்கு எதிரான யுத்தம் அல்ல, அது ஈரானுக்கு எதிரான யுத்தமாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்றதுலையும் நம்ம இந்த இடத்துல ஒரு பதிவை நான் சொல்ல விரும்புகிறேன். அப்போ சிரியாவில் ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆச்சு அப்படின்னா அது யாருக்கு சாதகமாக அமைந்து விடும் அப்படின்றது உங்களுக்கு கண்குட்டி க கண்கூட உங்களுக்கு தெரியும். அங்கே குறிப்பாக அலிப்போன்ற நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் உடனடியாக வெளியேற சொல்லி ஆசாத்தினுடைய ரீஜன் வந்து கட்டளையிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு அட்டாக். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் சிவில் வாரில் அவங்க கட்டுப்பாட்டில், ஆப்போசிஷன் பார்ட்டி கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ மறுபடியும் அவங்க மீட் எடுத்திருக்காங்க. இதுவரை இரநூத்தி நாற்பது பேர் பக்கம் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த யுத்தமானது Azad alliance plus Iran Russia அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்போசிட்டில் அமெரிக்கா ப்ளஸ் வந்து துருக்கி, அப்புறம் துருக்கியினுடைய பேக்டு ஃபோர்ஸஸ். இதுதான் அது மூணு வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். இவங்களுக்கு இவங்களுக்கு தான் யுத்தம் அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் கிளியராக நம்ம சிரியாவுக்குள்ளே புரிய வைக்கணும் அப்படின்னா எனக்கு உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் புரிய வைக்க முடியாது, கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா உங்களுக்கு இந்த வரைபடமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சான்று. எல்லாரும் ஐஎஸ்ஐஎஸ்ஸை டார்கெட் வைக்கணும்னு நினச்சாலும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க அங்கே. அதனால் சிரியாவுக்குள்ளே ரொம்ப டெப்த்தாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, கொஞ்சம் ஓரளவுக்கு புரிய வைக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். சரி, அங்கே மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இன்று ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, சிரியானுடைய துணையோடு இடிலி பகுதிக்குள்ளார ஒரு சில தாக்குதல் நடத்தினாங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு வரைபடத்தில் சொல்கிறேன், அப்போ நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க ஈராக்கில். ஈராக்கில் இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் வீரர்களுக்கு மேலே நாங்கள் ஆசாத் ரீஜியனுக்கு உதவி பண்ண தயாராக இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம கிளியராக சொல்லணும் அப்படின்னா இந்த வரைபடத்தில் பாருங்களேன். இந்த வரைபடத்தில் நான் முன்பு காட்டியதை விட இன்று மாலை நான்கு மணி வரைக்கும் அலிப்போன்ற மிகப்பெரிய ஒரு நகரத்தை நோக்கி துருக்கி பேக்கடு ஃபோர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ இது நாலு மணி வந்த செய்தி, தற்போதைய செய்தி கடந்து அந்த அல் நகராப்புன்ற பகுதியை தாண்டி போயிட்டாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த நகரம் ஃபுல்லாக வந்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டெல்லாம் வெளியேற சொல்லிட்டாங்க. அந்த ஒட்டுமொத்த நகரமும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததாக முழுமையாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கிருந்து கீழே இருபது கிலோமீட்டர் லென்த் வரைக்குமே அடுத்தடுத்த படைகள் முன்னேறுறாங்க. உங்களுக்கு எப்படி கிளியராக சொல்கிறது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பகுதியை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த ஆசாத் ரீஜியனுக்கு ஆதரவாக போரிடக்கூடிய இந்த வீரர்களோட குரூப்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு குரூப்ஸ் எட்டு குரூப்ஸ் சேர்ந்து அவங்களோட ஆசாத் ரீஜியனும் அவங்களோட ரஷ்யாவும் சேர்ந்து இப்போ ஈரானும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அவங்கள தாக்கல் நடத்துகிறேன்னு சொல்லப்பட்டால் கூட அவங்க பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. ஹெச்டிஎஸும் அவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய கூட்டாளிகள் மேலே இருக்குது இல்லையா, இந்த தகரல் சம், Turkish Islamic Party, Ahrar al Sham Brigade, Jaish al Laza, இந்த ஜெய்சல் முஜரிதீன் வல் அசார், அப்புறம் அன்சர் அல் தவீத், இந்த டீம் எல்லாம் சேர்ந்து தான் துருக்கி பேக்கடு ஃபோர்ஸுக்கு ஆதரவாக உள்ளே வராங்க. அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்பது தற்போது வரை துருக்கி பேக்கடு ஃபோர்ஸுக்கு மிகப்பெரிய சாதகமாக சர்வசாதாரணமாக அவங்க பாட்டு கடந்துட்டு போயிட்டுருக்காங்க. வர வீடியோ பதிவு எல்லாமே தெளிவாக தெரியுது. நான் உங்களுக்கு டெலகிராமில் கூட ஒரு சில வீடியோ பதிவை நம்ம போட்டிருந்தேன் நான். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இது எப்படி ஈரானுக்கு ரொம்ப டிராபேக்காக அமையுது அப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குழுவோட ரெண்டு வரைபடத்தில் காட்டுறேன். ப்ளஸ் ரஷ்யாவுக்குமே என்ன டிராபேக் வரும்னு நான் சொல்லிடுறேன். நான் நான் ஒன்றுன்னு போட்டிருக்கேன் பார்த்தியா, அந்த அலிப்போ பக்கத்தில் ஈரானுடைய மிலிட்ரி ஏர்போர்ட் அங்கே இருக்குங்க. அது முழுமையாக இப்போ அவங்க கட்டுப்பாட்டு போயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குடோன்கள் முழுவதும், அங்கே அடுக்கி வச்சிருந்த ஆயுத குடோன்கள் ஃபுல்லாக யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. அதாவது துருக்கியினுடைய பேக்டு ஃபோர்ஸுடைய கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. அதுக்கு கீழே நான் நேராக ரெண்டுன்னு போட்டிருக்கேன் பார்த்தியா, இந்த ரெண்டு பார்த்தோம்னா டமாஸ்கஸ் இருக்கு இல்லையா, அந்த டமாஸ்கஸ் தாங்க அடுத்து மிக முக்கிய நகரம். இங்கே தான் ஈரானுடைய ஃபோர்ஸஸ் வந்து இறக்கியிருக்காங்க. அடுத்து இதில் மூணுன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். மூணு நாலுன்றது லட்டாக்கியா, இன்னொன்று வந்து டவுட்டஸ் அப்படின்னு ஒரு ரெண்டு பகுதி. இது வந்து ரஷ்யாவுடைய ஏர்பேஸ் இருக்குது. ஒரு சின்ன ரிமைண்டர் பண்ணி பாருங்கள். இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த லட்டாக்கியா, அதாவது ரஷ்யாவுடைய ஏர்பேஸ் பக்கத்தில் ஒரு தாக்கல் நடத்தினாங்க. ஈரானுடைய ஆயுதங்கள் அங்கே கொண்டு வந்து அவங்க ஹெஸ்புல்லாவை கொடுக்குறாங்க, அதை நீங்கள் வந்து தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த பகுதியும் இந்த பகுதியும் இணைக்கக்கூடிய மிக முக்கிய பாதை என்ன அப்படின்னா அலிப்போவிலிருந்து வரக்கூடிய ஹோம்ஸ் நகரத்தை இணைக்கக்கூடிய பாதை தான். அந்த பாதையை நான் இன்ட்டு போட்டு வச்சிருக்கேன் பற்றி அஞ்சுன்னு சொல்லிட்டு அதை முழுமையாக டேக் ஓவர் எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஏர்பேஸ் என்ன என்ன இருக்குன்னா, நான் பெருசாக டேஞ்சன் போட்டு வச்சுருக்கேன் பார்த்தியா, ரஷ்யாவுடைய ஏர்பேஸ் ஒன்று இருக்குது, மீதி ஈரானுடைய மிலிட்ரி தளங்கள் வந்து ரெண்டு இருக்குங்க. இது வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும் அங்கே வந்து கைப்பற்றுறதுனால. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நான் கிளியராக சொல்லணும் அப்படின்னா இன்னும் இன்னொரு வரைபடத்தை பாருங்கள். இந்த ஒன்று ரெண்டுன்னு மூணுன்னு போட்டிருக்கேன் பார்த்தியா, அலிப்போ, அலிப்போவுக்கு அப்புறம் வந்து சாராக்கிப்ன்ற பகுதியும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அந்த பாத், அந்த மெயின் ரோடு பார்த்தியா எங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது, ஹோம்ஸ்க்கு ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த சாராக்கி தான் லட்டாக்கியாவுக்கு போகுது. அதாவது ரஷ்யானுடைய அங்கே மிலிட்ரி தளம் இருக்கு இல்லையா, அங்கே போய் சேருது. அதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அலிப்போவும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஹோம்ஸையும் அப்படியே கொஞ்சம் முழுசாக அந்த பாதையை அடைச்சிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் இவங்க கொண்டு வரவே முடியாது. தெரிந்தோ தெரியாமலோ இந்த யுத்தமானது யாருக்கு மிகப்பெரிய சாதகமாக அமைந்திருக்கிறது என்றால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகம். சர்வசாதாரணமாக இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, இஸ்ரேல் உட்காந்த இடத்துலேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கா, ஈரான் ஓரளவுக்கு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சுன்ற மாதிரி தான். ஏன்னா கரெக்டாக இந்த அறுபது நாள் கேப்பில் இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயம் இந்த யுத்தம் முடியல, நாங்கள் களத்தில் இறங்க தான் போகிறோம்னு உங்களை அடுத்த வரைபடத்தில் நான் காட்ட போகிறேன். இந்த சமயத்தில் ஈரான் வந்து அவசர அவசரமாக இப்போ ஹெஸ்போல்லாவுக்கு ஆயுதங்கள் கொடுக்க வேண்டிய இப்போ தற்போதைய சூழ்நிலை. இந்த அவசரக்கட்ட சூழ்நிலையில் இந்த வார் முடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகிடும். இப்போ அதுக்கப்புறம் இதையெல்லாம் கடந்து போயிட்டு அங்கே ஆயுதங்களை கொடுக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை யாருக்கு, ஹெஸ்போல்லாவை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு. அதனால் கொஞ்சம் அங்கே டஃப் பொசிஷன் தான் இருக்குது. அது துருக்கி வந்து சர்வசாதாரணமாக இஸ்ரேலுக்கு சாதகமாக அங்கே நடந்துக்கிட்டாங்கன்றது தான் அங்கே சர்வ ஒரு முக்கியமான நிகழ்வுகள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே நடக்கின்ற நிகழ்வுகள் அனைத்தும் இப்போதைக்கு முடிக்கிற மாதிரி இல்லை, அது ஒரு மறுபடியும் ஒரு எட்டு மாதத்துக்கு மேலே இழுக்கும். ஏன்னா ஒரு நகரத்தை ஒருத்தர் கைப்பற்றுறாங்க, குறிப்பாக சிரியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நகரத்தை கைப்பற்றுறாங்க, திருப்பி அந்த பேக் எடுக்கணும் அப்படின்னா அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றணும். அந்த நகரத்தை தரைமட்டமாக தரைமட்டமாக்கணும்னா அவங்க மாற்றி மாற்றி சுடும்போது நகரம் என்னமாகும், ஒன்றுமே இல்லாமல் போயிடும், பொருளாதார ரீதியாகவும் பாதிக்கப்படும். இது எல்லாம் தாண்டி ஈஸியாக துருக்கியிலேருந்து அங்கே ஆயுதங்களும் நேட்டோ நாடுகளும் கொண்டு வந்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நிலவரம் என்பது ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. குறிப்பாக எப்போ இவங்க சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீது நாங்கள் அடுத்தடுத்து தாக்கல் நடத்துகிறோம், சுற்றி இருக்கக்கூடிய பேக்கட் ஃபோர்ஸ் எல்லாம் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அமெரிக்காவும் லைட்டாக சரி ஓகேப்பா நீங்கள் ஒன்று சேர்ந்துக்கோங்க, நாங்கள் யாருக்கிட்ட சேர்ந்து அட்டாக் பண்ண முடியுமோ பண்ணலான்ற மாதிரி தான் இந்த நிகழ்வுகள். இப்போது நிலைமைக்கு யாரோட கைகள் ஓங்கி இருக்கிறது என்றால் அங்கே ஏடிஎஸ்னுடைய கைகள் பெரிய அளவுக்கு ஓங்கி இருக்கிறது. அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் ரொம்ப கிளியராக தெரியுது. அப்படியே நம்ம இஸ்ரேல்கிட்ட வந்தோம் அப்படின்னா இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, இங்கே ஒரு வரைபடத்தை காட்டுறோம் இல்லையா, இந்த வரைபடத்தில் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் போட்டிருக்கோம் பாருங்கள். கீழே அந்த நகரங்களோட பெயரையும் போட்டிருக்காங்க, சிட்டியோட பேர் ஒவ்வொன்றையும். இங்கே இருக்கக்கூடிய ஒன்றுலேருந்து பத்தில் இருக்கக்கூடிய வில்லேஜஸ் மீதி யாருமே உள்ளே வரக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி இஸ்ரேல் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சிட்டிசன் வந்தாங்க, கொஞ்சம் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. மேலே இருக்கக்கூடிய ரவுண்ட் ரவுண்டாக இருக்குல்ல பால்பெக் மீதி பகுதி எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எட்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் மக்கள் திரும்பியும் வந்து ரீப்ளேஸ் வந்துட்டு இருக்காங்க, அதாவது தன் சொந்த வீடுகளை பார்ப்பதற்காக. பட் ஆனால் அந்த குறிப்பிட்ட பகுதி உங்களுக்கு அடுத்த வரைபடத்தை காட்டுற பாருங்க, இந்த ரெட் கலர் பகுதியை மாதிரி இருக்க ஒரு முப்பது கிலோமீட்டர் லிட்டானி ரிவர் வரைக்கும் இருக்குது பார்த்தியா, இதுவும் மேலே இருக்கக்கூடிய பகுதிகளும் மக்கள் உள்ளே வர அனுமதி இல்லை. ஆக்சுவலாக மஞ்சள் கலர் மட்டும்தான் இஸ்ரேலோட கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இஸ்ரேல் தற்போது சாதகத்தை பயன்படுத்தி அந்த சீஸ்பயர் வயலன்ஸை முடிவு பண்ணி மேலே லிட்டானி ரிவர் வரைக்குமே போயிட்டாங்க. இந்த அக்ரிமெண்ட்டு தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டாங்க அப்படி ஒரு குற்றச்சாட்டுமே அந்த இடத்துல வந்து சுமத்தப்படுகிறது. ஏன்னா வரைபடங்கள் பார்க்கும்போது அங்கே அமைதி நிலவரமாக நம்மளுக்கு தெரிஞ்சால் கூட இருபத்தி எட்டாம் தேதி நேற்று கூட பாருங்கள், ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து அப்பப்போ தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. காரணம் சிரியா என்ன சிரியான்ற பாருங்க, இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் சொல்லியும் ஒரு சில ஆயுத மூவ்மெண்ட் அந்த இடத்துல இருக்குது, அதனால் நாங்கள் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அல் அக்டியூப்ன்ற பகுதியிலும் தாக்கல் நடத்தியிருக்காங்க.
தொடர்ந்து காசா பகுதி இன்று கூட ஒரு முப்பத்தி ரெண்டு பேரில் நாற்பது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. தாக்குதல் குறையவே இல்லை. இப்போ காசாவை பற்றி கேட்பதற்கு ஆள் ஆளே இல்லை அப்படின்னு தான் எனக்கு தெரியும். இப்போ காசாவுடைய நியூஸ் பெரும்பாலும் நீங்கள் பார்க்குறீங்களா என்ன? அவ்வளோ நீங்கள் பெரும் அளவுக்கு கவர் பண்ண முடியாது, நீங்கள் மற்ற செய்திகள்லாம் வருது. அதனால் காசாவை முழுமையாக இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது. பாலஸ்தீனத்துக்கு உள்ளேயும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கான கன்ஃபைட். அதனால தான் தொடர்ந்து இன்றைக்கி எர்டோகன் அவர்கள் வந்து கொஞ்சம் பொங்கி எழுந்துட்டார். இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப என்டையர் ரீஜனுக்கே ரொம்ப டஃப்பாக தான் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் என்ன நடக்குது எதுன்னு புரியாமல், அதனால் நம்ம எங்கள் இனப்படுகொலையை தடுத்தே ஆகணும். குறிப்பாக எப்படி நம்ம லெபனானுக்கு ஒரு பேச்சுவார்த்தை மூலிமா அமைதி வாங்கி கொடுத்தோமோ அதே மாதிரி நம்ம காசாவுக்கு வாங்கி கொடுத்துடணும். இது கம்ப ரொம்ப நெசசரி அப்படின்னு எர்டோகன் அவர்கள் வந்து இஸ்ரேலை ரொம்ப எதிர்க்கிற மாதிரி வந்து பேசியிருக்கிறார். மேபி கொண்டு வந்துருவாரா என்னன்னு தெரியல. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, வாய்ப்பே கிடையாது. காசாவை பற்றின பேச்சுவார்த்தை எடுத்தாவே வந்து அவங்க பெருசாக இன்ட்ரெஸ்டே காட்டல அவங்க. ஏன்னா இன்று கூட இஸ்ரேலுடைய செய்தி குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போர் நிறுத்தம் என்பது அறுபது நாளைக்கு தான், அதனால் மறுபடியும் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அது ஹெஸ்போலா நடந்துக்கிற முறை பற்றி தான், முறைப்படி பற்றி தான். ஆனால் சின்ன இன்சிடென்ட் நடந்தால் கூட நாங்கள் போர் வீரர்களுக்கு ஆல்மோஸ்ட் அவங்க உத்தரவு கொடுத்துருக்காங்க, தயார் நிலையில் இருங்க, எந்த நேரத்தில் நம்ம உள்ள நுழையணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பரபரப்பாக தான் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இரண்டு நாடுகள், குறிப்பாக பிரான்ஸும் சரி ஸ்பெயினும் சரி, நாங்கள் சாரி பிரான்ஸ் வந்து நெதன்யாகு வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஸ்பெயின் வந்து நாங்கள் கண்டிப்பாக எங்கள் நாட்டுக்குள்ளே வந்தால் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியே தீர்வோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். நாம் இப்போ உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் வந்து என்னன்னு தெரியல, திடீர்னு அமெரிக்காவை எதிர்த்து பேசுகிற அளவுக்குலாம் கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. அமெரிக்கா என்ன பண்ணாங்க, நேற்று ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இங்கே பாருங்க கோடசாமிங்களே, பதினெட்டு வயசு இருக்கிற மக்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சேராது, அது என்ன பதினெட்டு வயசுக்கு கொஞ்சம் லோ லோயர் மாதிரி பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் குறைங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அப்போ தான் இராணுவ வீரர்கள் கொஞ்சம் சேர்ந்தா கொஞ்சம் சீக்கிரம் அடிக்க முடியும்னு சொன்னோடனே அதுக்கு உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவை பார்த்து, இங்கே பாருங்கள், இருக்கிற வீரர்களுக்கு ஆயுதமும் வந்து சேரலை, நாங்களே அட்டாட்டப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள் அப்படி இப்படின்ட்டு. நீங்கள் முதல்ல இருக்கிற வீரர்களுக்கு ஆயுதங்கள் கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ஏஜ் குறைக்கிறத பற்றிலாம் பேசிக்கிறோம், ஆள் எடுக்கிறத பற்றி பேசுகிறோம், அதுக்கே இங்கே ஒன்றும் ஆயுதங்கள் வரல. இல்லை நீங்கள் வந்து ஐரோப்பாவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்களான்னா அதுவுமே கொடுக்கல. அப்படின்னும் போது what can I two, முதல்ல அதை பண்ணுங்க அப்படின்னு எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. ரஷ்யாவுடைய ஆயில் டெபாசிட் ஒன்று அட்லாஸ்ன்ற பகுதியில், குறிப்பாக ரோஸ்டோவ் ரீஜியனில் ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு எண்ணெய் கிணறு ஒன்று பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கிரீமியா பகுதியில் ஒரு அஞ்சு மில்லியன் ரேடார் சிஸ்டம் மதிப்புடைய அளவுக்கு நாங்கள் தாக்குதல் நடத்தி வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ புடின் அவர்கள் இன்று மறுபடியும் ஒரு வா ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அணு ஆயுதங்கள் போடுவதற்கான காலம் நெருங்கி விட்டது, தொடர்ந்து எங்களை சீண்டிக்கொண்டே இருக்கிறாங்க, அதுக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இன்றைக்கி ஜெர்மனி போன்ற நிறைய நட்பு நாடுகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உயிர் பிழைப்பது எப்படி போர்க்காலங்களில் அப்படின்றதுக்கான பிரத்யோக இதுக்கப்புறம் பேம்ப்ளெட்லாம் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி வைத்திருக்காங்க. பக்கத்தில் செர்பியாவும் எதுக்கு வம்பு, அந்த பக்கம் காற்று நம்ம பக்கம் வந்தால் நம்மளும் டேஞ்சர், அதனால் செர்பியாவும் நாங்களும் தயாராகிருக்கிறோம், அணு ஆயுத யுத்தம் வந்தால் என்னவாகுன்னு தெரிலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்று ரஷ்யாவுடைய முக்கியமான டெலிகேஷன் ஒருத்தர் வடகொரியாவுக்கு போயிருந்தாங்க இல்லையா, அதனால் வடகொரியா இன்றைக்கி அடிஷ்னலாக என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் ஒரு நூறு ஆர்டிலரி சிஸ்டமும் ஒன் செவன்ட்டி எம்எம் செல்ஃப் ப்ரொஃபைல்டு கன்னும் அப்புறம் நூற்றி நாற்பது ச இரநூத்தி நாற்பது எம்எம் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னும் ஒரு hundred short range ballistic missiles K N twenty three twenty ஃபோரும் ஒரு அஞ்சு மில்லியன் செல்ஸுக்கு மேலே நாங்கள் கொடுக்க போகிறோன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லிட்டு முதல் முறையாக கிட்டத்தட்ட இது வந்து இரண்டாவது முறை, முதல் முறையில் இரண்டாவது முறையாக இந்த இரு என்ரிச் பண்ணக்கூடிய யுரேனியத்தினுடைய சென்டரை வந்து நீ பப்ளிக் மத்தியில் ஃபோட்டோவாக வெளியிட்ட வடகொரியா வந்து காட்டியிருக்காங்க. மக்களே பார்த்துக்கோங்க, எல்லாரும் அலாட்டாக இருந்துக்கோங்க, சும்மா சும்மா நம்மளாம் சீண்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தென்கொரியாவும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹலோ ராக்கெட் மேன், உங்ககிட்ட மட்டும்தான் ராக்கெட் செலுத்துவீங்களா, நாங்களும் பாருங்கள் long range surface to air missiles வந்து எல்எஸ்ஏஎம் வந்து வைத்திருக்கோம், கையில் வச்சுருக்கோம், அதனால் முடிச்சிடுவோம் நாங்களும், கவலைப்படாதீங்க ராக்கெட் மேன், உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்துட்டு அந்த மிரட்டுறவெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு தென்கொரியாவும் பெரிய அளவுக்கு டைலாக் விட்டுருக்காங்க. இருந்தாலும் தென்கொரியாவை லைட்டாக கொஞ்சம் சீண்டிட்டாங்க, அவன் ஈகோவை சூண்டிட்டாங்க சீண்டிட்டாங்க. யாருன்னா சீனாவும் ரஷ்யாவும். அஞ்சு சீனாவுடைய போர் விமானமும் ஆறு ரஷ்யாவுடைய மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்டும் தென்கொரியாவுடைய எல்லை பகுதியில் குறிப்பாக போர் பயிற்சிகள் ஈடுபட்டு இருக்கும்போது இந்த பக்கம் எல்லை பகுதியில் வந்து இப்படி லைட்டாக டான்ஸ் போட்டுட்டு அந்த பக்கம் போயிருக்கு. தென்கொரியா வந்து இதுக்கப்புறம் நாங்கள் பெரிய அண்ணங்கிட்ட சொல்லிட்டு நான் பேசிக்கிறேன்னு இருக்காங்க. பெரிய அண்ணன் நார்மலாக ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு, தோத்த கொஞ்சம் கடுப்பில் இருக்கிறாரு, என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. வேறு யாருக்கிட்டனாலும் சேர்ந்தலாம், தென்கொரியா கிட்ட, அப்புறம் போலந்துக்கிட்ட, இங்கே தைவானுக்கிட்டலாம் சேர்ண்டவே கூடாது, காலி ஆகிடுவாங்க அவங்க. என்ன ஆக போகிறாங்களோ தெரியல. ஸோ பார்க்கலாம், இது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. அடுத்த மிகப்பெரிய ஒரு நியூஸ் என்ன, நம்ம பத்திரிகைகள் இன்று ஒரு வரி செய்திகள் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம் நம்ம. குறிப்பாக மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சில பிரச்சனை, ஏடாகூடமான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது. என்னென்னா மெக்சிகோவிலேருந்து நிறைய இல்லீகல் மைக்ரன்ஸ் மூலிமா ட்ரக்ஸ் நிறையா வருது, அதனால் ஒரு முப்பது பர்சன்ட் டேரிஃப் போடணுன்னே மெக்சிகோட பிரசிடென்ட் கிளாடியா ஷென்பம் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படின்னா நாங்களும் வரி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், அப்படியே ஆச்சா போச்சா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் ஃபோன் பண்ணி பேசினோடனே சரி எல்லை பகுதியில் நீங்களே கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க, அதுக்கான உதவிகள் செய்ய பண்ணோடனே இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப சுமூகமாக முடிஞ்சிருக்கு. I am very happy, Mexico கூட இதுக்கப்புறம் நல்லா நார்மல் நிலைமையில் போகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அப்படின்னா ரொமானியானுடைய எலெக்ஷன் இப்போ குறிப்பாக ஃபார் ரைட் விங் வந்து ஜாக்ரோஸ் அவர்கள் வந்து ஜெயிச்சார் இல்லையா, அதை அந்த ஏ அந்த வெற்றி அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தில் அங்கே ஒரு பிரசிடென்ட் கேஸ் மாதிரி போட்டு ரீகவுண்டிங் பண்ண வைக்கிறாங்க. ரீகவுண்டிங்கில் வேறு ஏதாவது தெரியாமல் வந்துருப்பாரா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் இப்போ தடுக்கணுன்ற முடிவில் இருக்கிறாங்க. அதை டைரெக்டாகவே பிடிச்சி ஜெயிலில் போட்டால் வேலை முடியுது எவ்வளோ ஏன், நீங்கள் தான் உங்களுக்கும் ஜனநாயகத்துக்கு ரொம்ப டஃப்பாச்சு, அதை ஏதோ ஒன்று பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு தோணுது.
அதே போல் ஆப்பிரிக்கா நாடுகளில் செனகல் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் பிரான்ஸுடைய படைகள் இங்கே இருக்க வேண்டாம், வெளியேறுங்க அப்படின்ட்டாங்க. So Mali, Niger, Burkina Faso, Chad நாலுக்கு அப்புறம் ஐந்தாவது நாடும் செனகலும் இணைந்திருக்கிறது. பிரான்ஸினுடைய படைகள் உடனடியாக வெளியேற வேண்டாம். ஒரு ஆயிரம் படைகளுக்கு மேலே அந்த இடத்துல இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கு நான் ஒதுக்கியிருந்தாங்க. எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு கிளம்புங்கன்றாங்க. அது பிரான்ஸுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் வீடியோ நிறைவு பகுதியில் இந்த வரைபடம் ஒன்று, ஜார்ஜியாவில் தொடர்ந்து கோபா கிட்ஸுக்கு எதிராக பெரிய போராட்டங்கள் ஐரோப்பானோட துணையோடு கிட்டத்தட்ட ஆறு இடத்துங்களில், பாராளுமன்றத்தை நோக்கி மட்டும் இல்லை, அந்த கை மடக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குல்ல, அதை எல்லா இடத்துலையும் பெரிய அளவுக்கு ஃபைட் போயிட்டு தான் இருக்குது. இந்த சவுத் ஒசைட்டி இருக்குல்ல, இது த தனி நாடு. மேலே இருக்கக்கூடிய அபக்ஷியா இருக்குல்ல, அபக்ஷியாவும் ஒரு தனி குட்டி நாடு, ரஷ்யா ஆதரவு பெற்ற நாடுன்னு சொல்ல முடியும் நம்ம. ஸோ இது இன்றைக்கான தகவல். ஓரளவு கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனலில். ஃபைனலாக நான் ஏன் அந்த செய்தியை சீக்கிரம் முடிக்கிறேன் அப்படின்னா, புயல் ஒரு வழியாக அங்கேயும் இங்கேயும் சேர் போட்டு உட்காந்து உட்காந்து வேடிக்கை பார்த்து ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்காவுக்கு ஒரு காட்டு காட்டிருச்சு. ஸ்ரீலங்காவில் ரொம்ப நிறைய மழை, பெரிய இழப்புகள். அதுக்கப்புறம் கீழே மதுரை, திருநெல்வேலி, இந்த பக்கம் தென் மாவட்டங்களில் நிறைய ஓரளவுக்கு மழைப்பொழிவு கொடுத்து திரும்பியும் கோவமாக போய் ஒதுங்கி நின்று ரொம்ப நாள் ஒரு ரெண்டு மூணு நாளாக ஆட்டம் காட்டி இதோ வருது அதோ வருதுன்னு இந்த மீடியாவில் வேறு ஏகப்பட்ட இதோ வருகிறது அதோ வருகிறது, மூழ்கியது சென்னை, படகோட தயாராக இருங்கன்னு ஒரு பொருளை ப பொருளையை கிளப்பி அங்கே இருக்கக்கூடிய மக்களை பதற்றமான ஒரு சூழ்நிலை வச்சு ஃபைனலாக இன்றைக்கி ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. ஸோ அதனால் இந்த புயல் பாதிப்பில் என்ன நடக்கிறதுன்னு சொல்லிட்டு நீங்களும் கொஞ்சம் சேஃபாக இருக்கணுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கிறேன் நான். மற்ற வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் இந்த செய்தி சென்றடைவதற்கும் ஒரு த ஒரு சாதகமாக அமையும் நினைக்கிறேன் நான். ஸோ நன்றி, வணக்கம்.